இன்னைக்கு கிளாஸில் நம்ம எப்படி லுங்கி மூட்டலாம், அதாவது ஜாயின் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். பாருங்கள், நல்ல பக்கம் உள் பக்கமாக வர்ற மாதிரி வேஷ்டியை ரெண்டாக மடிச்சுக்கணும். ரெண்டாக மடித்ததுக்கப்புறமா பாருங்கள், இந்த மாதிரி ஒரு மடக்கு மடக்கி ஃபுல்லாக வேஷ்டி லென்த்து ஃபுல்லாகவே நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி மடக்கி நம்ம எடுத்துக்கணும். இப்போல்லாம் மேக்ஸிமம் லுங்கி மூட்டியே வந்துடுது. இருந்தாலும் விலை குறைவான லுங்கி மூட்டி வர்றதில்லை. நம்ம தேவைன்னா இந்த மாதிரி ஜாயின் பண்ணிக்கலாம். நீங்கள் ஒரு ஆல்ட்ரேஷன் டெய்லர் ஆகணுன்னா இதெல்லாம் நீங்கள் கற்றுக்கணும். பாருங்கள், அதுக்கப்புறமா வந்து லுங்கியை இந்த மாதிரி மடக்கி, அதாவது பிசுறு வந்து உள் பக்கமாக போகிற மாதிரி மடக்கணும். ரெண்டு பக்கமுமே உங்களுக்கு தையல் மட்டும்தான் தெரியும், மற்றபடி உங்களுக்கு பிசுறு எதுவுமே தெரியாது. இது மாதிரி விரிச்சிட்டு பாருங்கள், இந்த மாதிரி மடக்கி அடிச்சுக்கோங்க. இந்த மாதிரி அடிக்கும்போது உள் பக்கமாக வந்து துணியை நம்ம விரித்து விரித்து கையால் எடுத்து விட்டுட்டே அடிக்கணும். இல்லாட்டி அந்த பக்கமாக, அதாவது ஆப்போசிட் பக்கமாக உள்ள நமக்கே தெரியாமல் தையல் விழுந்துடும். அவ்வளோதான். பாருங்கள், ரொம்ப ஈஸி லுங்கி மூட்டுறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம Trendy hut சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.